அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதத்தின் பத்தொன்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசை நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த நாலு இடங்கள்ல இந்த ஒரு பொருளை வச்சிங்க அப்படின்னா முன்னோர் சாபம் நீங்கும், பித்ரு தோஷம் நீங்கும், குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும். ரொம்பெல்லாம் செலவாகாது. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய் இருந்தாலே போதும். இந்த பொருளால உங்க வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளும் கண்டிப்பா வீட்டை விட்டு வெளியில போயிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அது என்ன, எந்தெந்த இடங்கள்ல வைக்கணும், அதன் மகிமை என்னங்கிறத இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். நமது சேனல் சார்பாக ஆடி அமாவாசை அன்று முப்பத்தி மூன்று ஆதரவற்ற இல்லங்களுக்கு உணவளிக்க திட்டமிட்டு இருக்கிறோம். அதில் நீங்கள் உங்கள் பங்களிப்பை செலுத்த விரும்பினால், ஒருவருக்கு உணவளிக்க நீங்கள் விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. கர்ம வினை தீர, தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் நீங்க, முன்னோர் சாபம் நீங்க, குலதெய்வத்தின் அருள் கிடைக்க ஆடி அமாவாசை அன்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளியுங்கள். ஆதரவற்றவர்களுக்கு உணவளிப்பது உங்கள் எப்பேற்பட்ட பிரச்சனையும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையும் நிச்சயமாக நீக்கும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு பிரச்சனை அப்படின்னாலே அது கர்ம வினையால் ஏற்படக்கூடியது தான். அப்போ அந்த கர்ம வினை அழிக்கக்கூடிய ஒரு பெரிய ஆயுதம் தானம் செய்கிறது தான். பசுவிற்கு தானம் கொடுப்பது, காகத்திற்கு உணவளிப்பது, ஆதரவற்றவர்களுக்கு உணவளிப்பது, ஊனமுற்றவர்களுக்கு உணவளிப்பதுன்னு இந்த சில சூட்சமங்களை நம்ம ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை நாட்களில் செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நமது கர்ம வினை தீர்ந்து குலதெய்வத்தின் அருளால நமக்கு நல்லது நடக்கும். இப்ப நான் சொல்லக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்பை புல். தர்பை புல் வீட்டில் இருந்தால் தீய சக்திகள் அண்டாது. தர்பை புல் இருக்கிற இடத்துல துர்சக்திகளின் நடமாட்டம் கண்டிப்பா இருக்காது. முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் போதும் அமாவாசை நாட்கள்ல தர்ப்பணம் கொடுக்கும் போதும் கையில பிண்டத்தோடு பயன்படுத்துவாங்க, பார்த்துருப்பீங்க. கையில வந்து மோதிரம் மாதிரி, அந்த மாதிரி எல்லா ஹோமங்களுக்கும் நம்ம கையில மோதிரம் மாதிரி பார்த்தீங்கன்னா தர்ப புல்லை போட்டு விடுவாங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு புல் பார்த்தீங்கன்னா இந்த தர்பை புல். தர்பை புல் இறைவனுக்கும் ஜீவனுக்கும் தொடர்புடைய பாலமாக கருதப்படுது. தர்பை சுபத்தை, புனித தன்மையை தருவது, எல்லா பாவங்களையும் எப்பேற்பட்ட தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களையும் போக்க வல்லது. இந்த தர்பைய அக்னி கர்ப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. தண்ணி இல்லைனாலும் வாடாது, தண்ணி நிறைய இருந்தாலும் அழுகாது. அமிர்த வீரியம் அப்படின்னு சொல்லப்படுற இந்த தர்பைய அமாவாசை நாள்ல இந்த நாலு இடங்கள்ல வைக்கணும். அதுல முதல்ல நிலைவாசல்ங்க. நிலைவாசலுடைய வலதுபுறம் கொஞ்சம், இடதுபுறம் கொஞ்சம் கண்டிப்பாக நீங்க வைக்கணும். அடுத்தது இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா பூஜை அறையில உங்க குலதெய்வத்துக்கு முன்னாடி ஒரு தர்பை புல்லை கண்டிப்பா வைக்கணும். ஒன்னோ ரெண்டோ நீங்க அதை சுருட்டி வைக்கலாம், அல்லது ரெண்டாக மடிச்சு வைக்கலாம், இல்லை அதை கட்டி வைக்கலாம். நீங்க வந்து பூஜை அறையில அதை வைக்கணும். மூன்றாவது உங்க வீட்டு சமையல் அறையில உப்பு ஜாடி வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த இடத்துல வைக்கணும். நான்காவது உங்க வீட்டுடைய கன்னி மூலையில, ஹாலில் கன்னி மூலையில வைங்க.
இந்த நாலு இடங்கள்லையும் வச்சுட்டு அன்று இரவே அது எல்லாத்தையும் சேகரித்து கற்பூரம் போட்டு வீட்டுக்கு வெளியில வச்சு எரிச்சிடணும். இப்படி செய்யறது பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட துர்சக்திகள் யாராவது உங்களுக்கு செய்வினை, ஏவல், பில்லி, சூனியம் இதை மாதிரி பாதிப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தியிருந்தாலும் அதுவுமே கூட இந்த தர்ப்பையை எரிக்கும் போது வெளியில போயிடும் அப்படின்னு சொல்லப்படுது. ரொம்ப எளிமையான சூட்சமங்க. நான் மறுபடியும் சொல்றேன், அதிகபட்சம் பத்து ரூபாய் அல்லது இருபது ரூபாய் செலவாகும். ஒரு கட்டு தர்பை புல் வாங்கினீங்கன்னா பல வருடங்களுக்கு அதை நீங்கள் உபயோகப்படுத்தலாம், அது கெட்டும் போகாது. ரொம்ப எளிதான இந்த சூட்சுமத்தை இந்த ஆடி அமாவாசையில கடைபிடிங்க. இந்த ஆடி அமாவாசையில செய்ய வேண்டிய நிறைய சூட்சும பரிகாரங்கள், தாந்திரிகங்கள், வழிபாடுகள், முன்னோர் வழிபாடு பற்றி, குலதெய்வ வழிபாடு பற்றி தொடர்ந்து நம்ம சேனல்ல வர இருக்கு. தொடர்ந்து பாருங்க. இப்பதான் முதன் முறையா பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. முன்னோர்களின் அருளாலும் உங்கள் குலதெய்வத்தின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.